ஹலோ, ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தமிழ் பாட்டில் ரெண்டு கரடி மாமா மற்றும் யானை பாட்டு பார்க்க போகிறோம். எல்லா குட்டீஸும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. செல்ல குட்டிகளா பாடலாமா? கரடி மாமா, கரடி மாமா, கரடி மாமா எங்கே போகிறீங்க? காட்டு பக்கம் வீட்டுக்கு அங்கே போகிறீங்க. கம்பளி சட்டை நல்லா இருக்கு, யாரு தந்தாங்க? கடவுள் தந்த சொத்து தாங்க, வேற யாருங்க? கரடி மாமா, கரடி மாமா எங்கே போறீங்க? காட்டு பக்கம் வீட்டுக்கு அங்கே போறீங்க. கம்பளி சட்டை நல்லா இருக்கு, யாரு தந்தாங்க? கடவுள் தந்த சொத்து தாங்க, வேற யாருங்க? எல்லா குட்டீஸும் சேர்ந்து பாடுறீங்களா? அடுத்து யானை பாட்டு பாடலாமா? யானை யாரே யானை யாரே அருகில் வாருங்க, ஆசையாக அழைக்கிறேனே என்னை பாருங்க. தும்பிக்கையில் தூங்க போறேன் என்ன தூக்குங்க, முதுகு மேலே ஏற போறேன் முட்டி போடுங்க. ரெண்டு பேரும் தெருவில் போன நாடே பாக்குங்க, நாடெல்லாம் பார்க்கும்பொழுது நாமும் சிரிப்போங்க. ஹஹஹஹஹஹஹா. யானை யாரே யானை யாரே அருகில் வாருங்க, ஆசையாக அழைக்கிறேனே என்னை பாருங்க. தும்பிக்கையில் தூங்க போறேன் என்ன தூக்குங்க, முதுகு மேலே ஏற போறேன் முட்டி போடுங்க. ரெண்டு பேரும் தெருவில் போனா நாடே பாக்குங்க, நாடெல்லாம் பார்க்கும் பொழுது நாமும் சிரிப்போங்க. ஹஹஹஹஹஹா. இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.